மணப்பாறை மாட்டுச்சந்தை செவ்வாய்க்கிழமை மாலையில் ஒரு 3 மணிக்கு தொடங்கி புதன்கிழமை அதிகாலை ஒரு 10 மணிக்கு முடிவடையும். தமிழ்நாட்டின் மிகப்பெரிய மாட்டுச்சந்தை. தமிழ்நாடு முழுவதும் இங்கே வருவாங்க. வாழ்நாளில் எல்லாரும் ஒரு டைம் வந்து பார்த்துட்டு போங்க. அவ்வளோ பெரிய சந்தை. நாட்டு மாடுகள்லாம் பாருங்க எப்படி இருக்கு. இந்த கொம்புகள்லாம் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு இடத்துலையும் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட கொம்புகள், அப்படிப்பட்ட வித்தியாசமான மாடுகள், விதவிதமான மாடுகள், டிசைன் டிசைனாக மாடுகளை மணப்பாறை மாட்டுச்சந்தையில் நம்ம பார்க்கலாம்.
திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறையிலேருந்து வர்றோம். மாடு வாங்கியிருக்கோம்.
வாங்கிட்டு போறீங்க விவசாயி.
ஆமாம், விவசாயிக்கு. இது எங்களுக்கு கலர் பிடிச்சிருக்கு, அதனால வாங்கியிருக்கோம்.
செவலை, இன்னொன்று என்னது?
மயிலைங்க.
மயிலை.
மயிலை செவலைக்கு மயிலை தான் ஜோடிங்க.
என்ன ரகம் அண்ணாச்சி இது? என்ன ரகம்னா என்ன?
இது காங்கேய மாட்டில் சேர்ந்தது.
உயரம் உங்க உயரத்துக்குலாம் இருக்கு.
ஆமாம், எப்பவுமே மாடு இருக்குங்க. நம்மளது இப்போ கொடுத்துட்டோம், அதுக்கோசரம் வாங்குறதுக்கு வந்தோம்.
ஏன் பழைய மாடு என்னாச்சு?
பழைய மாடு வயசாயிருச்சுங்க, அதனால கொடுத்துட்டோம்.
இது எவ்வளவு நாள் வச்சுக்கலாம் அண்ணாச்சி? வச்சு அடிச்சா
இது நம்ம ஒரு 5 வருஷத்துக்கு வச்சுக்கலாங்க.
5 வருஷம் செழிப்பா வச்சுக்கிடலாம்.
ஆமாம், குணத்துக்கு நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பச்சை மாதிரி இருக்கு. வண்டி இழுவெல்லாம் எப்படி இருக்கும்?
அவங்க நல்லா ஓட்டிருக்காங்க, நம்ம போய் ஓட்டிக்க வேண்டியதான். மாட்டில் சிறப்பு அப்படின்னா நம்ம கடுத்தூரில் வச்சிருக்கிறதே ஒரு சிறப்பு தானே.
பொள்ளாச்சியில் எந்த இடம்? உங்க ஊர் எது முடிச்சிருக்கு?
நெகமம் 5 மாடு முடிஞ்சிருக்கேன்.
எந்த மாடு முடிச்சிருக்கு?
இது நான் 6வது மாடு.
காங்கேய மாடு. வயசு?
வயசுன்னா பல்லு போக 1.5 வருஷம் ஆச்சு.
இதுக்கு ஜோடி கிடையாதோ?
ஜோடி எங்கிட்ட இருக்கு? 5 காலை இருக்கு.
ஓ, வியாபாரி யாரும் கேட்டாலும் கொடுப்பீங்களா?
ஆ கொடுப்பண்ணா.
எவ்வளவு வாங்குனீங்க இன்றைக்கு?
வாங்கினது 19 ரூபாய்ண்ணா.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்க?
ஒரு 1000 ரூபா சேர்த்து 20 ரூபாய்னு கொடுத்துருவோம்.
போக்குவரத்து 1000 ரூபா ஆயிரங்களா? அங்க இருந்து
இங்கேயே அங்கே போனால் ஒரு 3000 ரூபா சேர்த்து கொடுப்போம்.
கொஞ்சம் எலும்பு எலும்பு தோலமா இருக்கு.
ஆமாம், கறி கூட கூடாதுன்னு தான் வாங்குறோம்.
ஓ,
கேரளாக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி படுத்து இங்கே காங்கி மாடு அழிக்கூடாதுன்னு சொல்லி இங்கே வாங்குறோம்.
கொண்டு போய் தேத்தனா நல்ல விலை வித்துடலாம்.
ஆ நல்ல விலைக்கு வைக்கணும்.
நான் திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் ஒன்றியம் திருப்பட்டூர் பிரம்மா கோயில் பக்கத்தில் வாழையூருங்கிற ஊராட்சியிலேருந்து நான் வந்திருக்கேன்.
எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கீங்க?
நான் 11 மாடு கொண்டு வந்தேங்கண்ணா.
எல்லாமே நாட்டு மாடு தானே?
நாட்டு மாடு வந்து ஒன்று தான் நான் விலைக்கு வாங்கியிருக்கேன்னா, வண்டி மாடு 4 கொண்டு வந்தேண்ணா, கொடுத்துட்டேன். பசு மாட்டில் 9 கொண்டு வந்தேன். இந்த நாட்டு மாடு வந்து இங்கே விவசாயத்துக்கு குழந்தை பாலுக்கு வாங்கியிருக்கேன், புள்ள பாலுக்கு வாங்கியிருக்கேன் நான். அண்ணன் வந்து 55 ரூபா விலை சொல்லி 50 ரூபா சொன்னாங்க.
பால் எவ்வளவு இருக்கும்? பால்
பால் வந்து அவங்க 2 2 4 லிட்டர் கேரண்டி கொடுத்துருக்காங்கண்ணா.
குணத்துக்கு எப்படி இருக்கு?
குணத்துக்கு குணமானத்துக்கு வரலாம், குழந்தை போல இருக்கணும்.
லைட்டா தடவி விடுங்க பார்ப்போம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பரா இருக்கு.
அந்த குணமானத்துல நல்ல குணமானம்னா.
ஈத்து
ஈத்து வந்து 2000 பல்லு 4 பல்லுண்ணா.
யாரும் கேட்டாலும் கொடுத்துருவீங்களா?
யாருக்கிட்ட மாடு விலைக்கு கொடுக்குற மாடு தானே,
உண்மையிலே நாட்டு மாட்டு பால் சத்துள்ளது தானா?
சத்துள்ள பால் தானே. நீங்கள் சிந்து மாட்டு பாலில் 10 லிட்டர் கறக்கிறது, நாட்டு மாட்டில் 1 லிட்டர் நீங்கள் பால் வாங்கி குடிச்சீங்கன்னா போதும்ண்ணா, உடம்புக்கு நல்லதுண்ணா.
இல்ல சுகர் பிரஷர்லாம் காணாம போயிருன்னு சொல்றாங்க.
கண்டிப்பாண்ணா. நீங்கள் ஒரு 6 மாதம் நீங்கள் டெய்லி 100 மில்லி குடிச்சு பாருங்க, நீங்கள் அப்புறம் ப்ரெஷர் சுகர் நீங்களே சொல்லுவீங்க.
தம்பி எந்த ஊர் வியாபாரிமா?
மணப்பாறை தான்.
மணப்பாறை உள்ளூர் தான். அருமையான கண்ணுக்குட்டிகள். என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இல்லை காங்கேயம் தான்.
காங்கேயம். உண்மையில காங்கேயம் தானா?
ம்,
திமிழ் அவ்வளோ இல்லையா? திமிழ் இனிமேதான் வருமா?
இந்த மாதிரி தான் வரும்.
நான் எத்தனை மாசம் கண்டுக்குட்டிமா இதெல்லாம்?
இதெல்லாம் என்ன ஒரு 1.5 வருஷம் கண்டுக்குட்டி.
ஒரு வருஷம் தாண்டிட்டேனே. எவ்வளவு சொல்றீங்க? சொல்ல வரலாம்.
இது ரெண்டும் பணையம் சொல்கிறோம் 40,000.
40,000.
ம்,
எவ்வளோனா கொடுத்துருவீங்க வாய்ப்பு?
ஏன்னா ஒரு 2000 கம்மி பண்ணி கொடுத்துருவோம். 7 8 கொண்டு வந்தோம், 4 வித்துட்டோம்.
கண்ணுக்குட்டி எப்படி நல்லா விரும்பி வாங்குறாங்களா மக்கள்?
வாங்குறாங்க. சில பேர்
இதெல்லாம் கொண்டு போய் இனிமேதான் பழக்கணுமா? எல்லாமே
ஜல்லிக்கட்டுக்கு எதுக்குன்னா பழக்கலாம்.
ஜல்லிக்கட்டு பழக்கலாமா?
பழக்கலாம் பழக்கலாம். நாட்டுக்கன்று தானே, எல்லாம் பழக்கலாம்.
என்ன கலர்லாம் கிடைக்கல?
இதுல வந்து செவலை, இது மயில கன்று.
ஒரிஜினல்னு சொல்லும் போது என்ன கலர்ல வரும்? மயில தான் வருமோ?
மயில தான் வரும்.
வாங்கிட்டு போறவங்க செக் பண்ணி தானே கொண்டு போவாங்கன்னா இல்லையா?
செப்பனை சுழி இதெல்லாம் பார்ப்பாங்க, தப்பு இருக்கு.
சுழி கிளியெல்லாம் அப்படி நல்லா இருக்கா?
சுழி, பல்லு, நெட்டோட்டம், கால் ஓட்டம் எல்லாம் பார்ப்பாங்க,
ஓஹோ, நீள வாழம், காலு கை என்ன எல்லாம் பார்த்தா வாங்குவாங்க.
எல்லாம் பார்ப்பாங்க. நாங்கள் பட்டிக்காட்டில் வாங்குவோம், சந்தை சந்தைக்கு போவோம். திருப்பூர், பொள்ளாச்சி, எல்லா ஊர் சந்தைக்கு போவோம்.
அங்கெல்லாம் வருதா அந்த நாட்டு மாடுகள் வருதா?
எல்லா ஊருக்கும் வரும்.
மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா சாப்டூர் கிராமம் சதுரகிரி சுந்தரமாரி கோயில் அடிவாரத்துலேருந்து வரேன்.
ஜல்லிக்கட்டுல பார்த்தவங்கள
கண்டிப்பான முறையில் ஜல்லிக்கட்டில் பார்த்தோம்ல அவனியாபுரத்தில்.
நீங்க மாட்டு வியாபாரியா?
ஆமாங்கண்ணே, மாட்டு வியாபாரி.
யாரும் கேட்டாலும் மாடு எடுத்து கொடுப்பீங்க.
விவசாயத்துக்கு நம்ம கொண்டு போய் வேலை செய்வோம். யாரும் கேட்டாக்கா 1000 2000 கிடைச்சா மாற்றி விட்டுருவோம். காங்கேய ரகம் எவ்வளோ வெயிட் வச்சாலும் இழுக்கக்கூடிய தன்மை உள்ளது.
காங்கேயம் பெருங்குட்டு மாடுன்னு நினைக்கிறேன்.
காங்கேயம் பெருவெட்டு மாடு இல்லையானே? ஆமாம், என்னைய தாண்டி இருக்குண்ணே மாடு 17 குடி வரும்ண்ணே.
உயரம் உங்களை தாண்டிலாம் இருக்கு. இப்படி மாடுலாம் அங்க திருச்சியில தான் பார்க்க முடியுமா?
திருச்சின்னு இல்லைண்ணே, நம்ம லைன்ல இருக்குண்ணே. வத்ரா இருப்பு, ஆண்டி வீட்டு லைன்ல, எழுமலை லைன்ல இப்படி மாடெல்லாம் இருக்குண்ணே. இப்படி மாடே கொஞ்சம் இப்படி வரத்தே கொஞ்சம் அழிஞ்சிருச்சு. ஆமா, நம்ம தான் காப்பாத்தணும்.
நம்ம தான் காப்பாத்தணும்.
1.50 சொன்னாங்க.
1,50,000.
ஆமா, 1.23ன்னு வாங்கினேனே.
இதை தாண்டி விற்க முடியுமா அண்ணாச்சி? 1.23 தாண்டி விற்க முடியுமா?
விற்க முடியாதுண்ணே, வேலைக்காண்டி வாங்கியிருக்கு, நம்மளுக்கு பிடிச்சிருக்குன்னு வாங்கியாச்சு. நீ நம்ம யோகா வித்தாலும் சரி விற்கலைனாலும் சரி வீட்டுக்கு கொண்டு போகணும்னு வாங்கியாச்சு.
சரி, இப்ப நிறைய பேர் என்ன நினைக்க, மாடு வீட்டுல இருக்கிறத ஒரு பாரமா நினைக்காங்க, ஒரு 500 ரூபாய் செலவு வருதுன்னு நினைக்காங்களா?
அப்படி
அதை விட தாண்டி இதுல நமக்கு லாபம் கிடைக்குமா?
என்ன லாபங்கிறது, லாப நஷ்டம் வந்து வியாபாரம் பண்றவங்களுக்கு கூட பிறந்தது மாதிரி. மாடுன்னு வீட்டுல இருந்தா போதும்ண்ணே, மாடு இல்லைனாக்கா அது நல்லா இருக்காதுண்ணே. எந்த காரணத்தை கொண்டு காளை மாடு வந்து வீட்டுல இருந்தே ஆகணும். நேற்று முந்தா நாள் தான் வித்தா, 2 நாளா மாடு இல்லாம அது நல்லா இல்லை. காட்டுக்கே போகணும்னு கூட மனசு வரல. காளை மாடு வாங்கிட்டு காட்டுக்கே போகணும்னு ஒரே கிறுக்குல இருக்கா.
சரி, இவ்வளவு பெரிய மாடை வாங்கி நம்ம ஜெயிக்க முடியுமா அண்ணாச்சி? ஒரு இளைஞர் நினைக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது உலக அடிச்சு ஜெயிக்கலாமா? இவ்வளவு பெரிய
ஜெயிச்சிடலாம்னே. பெரிய மாடு வச்சு ஓட்டினா தானே நல்லா இருக்கும், சின்ன மாடு வச்சு ஓட்டினாக்க நல்லா தெரியாது.
ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபா 2000 ரூபா சம்பாதிச்சிடலாமா?
அதெல்லாம் சம்பாரிச்சிடலாம்னே கண்டிப்பான முறையில.
இருக்கு, வருமானம் இருக்கு.
வருமானம் இருக்கு.
ஒரு வயசு
நான் பல்லு சேர்ந்து ஒரு வயசு வைக்கலாம்.
இன்னும் எவ்வளவு நாள் வச்சுக்கிடலாம்?
இன்னும் எப்படி மாடு 10 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
இன்னும் 10 வருஷமா?
ஆயில் 25 வருஷம் சொல்றானே, மாடு பல்லு கெட்டி கிடக்குனே.
அப்படி
நம்ம மணப்பாறை மாவட்டம்னே பனந்தோப்பு.
அருமையான ஜல்லிக்கட்டு காலமாயில இருக்கு.
ஜல்லிக்கட்டுக்காரனே வாங்கினது.
என்ன ரகம் இது? இவ்வளவு கட்டையா இருக்க முதல்ல?
இது வந்து தஞ்சாவூர் குட்டமாங்கண்ணே.
தஞ்சாவூர் குட்டை.
நம்ம
தஞ்சாவூர் குட்டை எப்படி இருக்கு? ஜல்லிக்கட்டுக்கு எப்படி இருக்கும்?
ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் நல்லா விளாண்டோண்ணே.
நல்லா விளையாடும். எத்தனை மாடு வளர்க்கீங்க?
நம்ம ஒரு 6 மாடு பக்கம் வளர்க்குறோண்ணே.
இதை ஏன் கொண்டு வந்துட்டீங்க? களத்துல எதுவும்
வீட்டில் வளர்த்ததுலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. வீட்டில் கொஞ்சம் கஷ்டம், காசு தேவைனால கொண்டாந்து விட்டாச்சு.
காசு தேவை. இதுக்கு எவ்வளவு செலவு?
மாட்டை பராமரிக்க முடியல. 7 மாடு இருக்கனால பராமரிக்க முடியல.
ஒரு ஆளுன்னா எத்தனை மாடு பராமரிக்கலாம் அப்போ?
மிஞ்சி போனால் 4 மாடு பராமரிக்கலாம்.
மேக்சிமம் அவ்வளவுதான், அதுக்கு மேல கஷ்டம்.
ஆமாம்,
இதுக்கு எவ்வளவு செலவழிச்சிருப்பீங்க எவ்வளவு நாளும்?
அதெல்லாம் செலவழிச்செல்லாம் சொல்ல முடியாதுண்ணே. அதெல்லாம் வருஷ கணக்கில் அதுக்கெல்லாம் விற்காதுண்ணே.
ஏன்னா அந்த விலைக்கு விற்குமான்னு கேக்குறதுதான். இது ஒண்ணு அமைதியால எனக்கு ஜல்லிக்கட்டுல உண்மையில விளையாண்டதானா?
விளாண்டது தானே.
அப்படியே அமைதியா இருக்க, சாந்தமா இருக்க, அதான் கேட்க.
அதெல்லாம் நம்ம பச்சை பிள்ளைண்ணே. வீட்டில் எல்லாத்தையுமே பச்சை பிள்ளை.
களத்துலண்ணா
களத்துலலாம் நல்லா பாந்துவாப்புல.
என்ன பேர் வச்சிருந்தீங்க இதுக்கு?
இது குட்டம் தானே. இப்போ வயசு கடை சேர்ந்து 3 வருஷம் ஆச்சுண்ணே.
அவ்வளவுதான், என் வயசு ஆயிட்டு ஓரளவுக்கு.
வயசுலாம் ரொம்பலாம் இல்லைண்ணே, இளவட்டம் தான். நம்ம 35 ரூபா சொல்கிறோண்ணே.
எப்படி கேக்குறாங்க?
22 கேட்குறானே.
எவ்வளவுனா விடலாம் வாய்ப்பு
நான் 30 ரூபானா அப்படியெல்லான்ட்டு இருக்கேன்.
கொடுக்கறது எப்படி சந்தோஷமா குடிக்கலாம், கஷ்டத்துல குடிக்கலாம்?
கஷ்டம் தானே கொடுக்குறேன். இந்த மாதிரி எந்த மாடுமே நிற்கல வீட்டில்.
எந்த களத்துல எல்லாம் ஆடி இருக்கு, என்னென்ன பிரைஸ் எல்லாம் அடிச்சிருக்கு?
பீரோலாம் வாங்கியிருக்கேனே. ஒரு ஊரில் சைக்கிள் வாங்குச்சு. போன வாரம் சனிக்கிழமை கூட ஒருத்தன் குமரபாளையத்தில் அங்கே மிக்சி வாங்குச்சு.
இனி என்ன இதுக்கு பதில் மாடு வாங்கணுமா? வேற ஒண்ணு காலம்
பார்த்துருக்கோனே, பார்த்து வச்சாச்சு.
பார்த்து வச்சாச்சு, இதை கொடுத்துட்டு வேற ஒண்ணு வாங்கிட்டு போனோம்.
இந்த வருஷம் அவுக்கணும், நல்ல நேமாக அவுக்கணும்.
நான் மாவட்டம் பூவம்பட்டி, மணப்பாறை டிஸ்ட்ரிக்ட்.
ஓ ஹோய், அந்த மாடு ரொம்ப கலசலா இருந்த மாதிரி இருக்கா? ஏன்
மாடு காய போட்டாங்க, அது மாடு காய விட்டாங்க தீனி இல்லாம.
காயப்பட்டா தீனி இல்லையோ?
ஆமா,
தீனி கொடுக்கல. என்ன இது கலரு ரொம்ப பாக்க ரொம்ப விரும்பின மாதிரி இருக்காது. என்ன கலர், என்ன இது?
காங்கேயம் பிடிக்காயா?
புலிகலைக்கு ஆகுமா? கொண்டு போயிருக்கிறானே.
ஆ,
ஜல்லிக்கட்டு எதுவும் பழக்கலாமா? முடியுமா முடியாதா? ஜல்லிக்கட்டுக்கு ஆகாது.
காளைக்கு தான் ஜல்லிக்கட்டு தான்.
ஓய் ஓய் ஓய், காளைக்கு ஆகும். பல்லு போடலையா? பல்லு போடலைன்னா எத்தனை மாசம் இது?
2 வயசு.
2 வயசு, 2 வருஷம் முடிஞ்சிருக்குண்ணே. எவ்வளவு சொல்றீங்க நீங்க?
நான் 35 ரூபா சொல்றேன், 30 ரூபாய்க்கு கேட்காங்க.
30 ரூபா.
இது வந்து நல்ல விலை விற்க வேண்டிய மாடு. சொனச்சனப்பு கம்மியா இருக்கு, அதனால வந்து விலையில கீழே மேல கேக்குறாங்க. தெம்பு தரா இருக்குமா, நல்லா கொழு கொழுன்னு இருந்ததுன்னா இன்னும் ஒரு 10,000 சேர்த்து வைக்கிங்க. இப்போ வந்து 25,000 தான் கேட்கறாங்க. நாங்க 35 ரூபா விற்கணும் பாக்குறோம், 25,000 தான் கேட்கறாங்க. காளை கட்டலாம் காங்கிங்க.
ஒரு நாட்டு மாட்டு பண்டைக்கு ஆகும்.
நாட்டு மாட்டு பண்ணைக்கா.
அட்ரஸ்
அரியலூர் மாவட்டம் திருமாவளூர் ஒன்றியம் கீழக்கட்டாதி போலீஸ் கரவெட்டி போறது.
உங்க
கிராமத்துல மாடு வாங்குவோம், இங்க கொண்டாந்து விற்போம், இங்கேருந்து வாங்கிட்டு போய் அங்க விற்போம்.
நாங்கள் பட்டுக்கோட்டை சூரியன் விடுதி
அருமையான இளம் கண்டுபிட்டி, பச்சை கண்டுபிட்டி.
வளர்க்குறதுக்கு.
ஏன் பெரிய மாடு வாங்கலாம்ல?
பெரிய மாடு வாங்குறதுக்கு அவ்வளோ காசு போட்டு வாங்க முடியாது. இப்போ சின்ன கண்ணுக்குட்டியாக வாங்கினா தான் வளர்க்கலாம். நாட்டு மாடு, ஒரிஜினல் நாடு.
நாட்டு மாடு ஒரிஜினல் தானா? கட்டை நட்டையமெல்லாம் இருந்த மாதிரி இருக்கு லைட்டா.
சேர்ந்துக்கிறோம் அப்புறம்.
சரி பண்ணிடலாம்.
ஆ சரி பண்ணி. அவங்க 30 ரூபா சொன்னாங்க, நான் 27 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
27 ரெண்டு சேர்த்து.
ஆ
அதுக்கு கீழே குறைக்க முடியலையா?
குறைக்க முடியலை. சரி,
இனி வண்டி மாட்டுக்கெல்லாம் பழகுறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? வண்டி உழவலாம் 2 வருஷம் ஆகும்.
இது 2 வருஷம் ஆகும். ஆ
அவ்வளவு நாள் பொறுமையா இருக்கணும்.
அவ்வளோ நாள் பொறுமையாக இருக்கணும்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா தெருக்குத்தப்பட்டி பொம்மநாள் ரோட்லேருந்து வரோம். இன்றைக்கி 2 வாங்கியிருக்கேன். ஆமாம், ஒன்று செவலை கொஞ்சம், ஒன்று வெள்ளை தான். வளர்த்து விவசாயத்துக்கு உழுவுறதுக்காண்டி. வயசு இன்னும் ஒரு வருஷம் ஆகலை.
ஒரு வருஷம் கூட 12 மாசம் கூட ஆகல.
இப்போ சந்தையில் பார்த்தீங்கன்னா நீ தானே வாங்குறேன்.
என்ன என்ன எப்படி சொல்லுவாங்க இதை?
குறையங்கன்னு சொல்லுவாங்க.
ஒன்னு அத்தி கொம்பு, ஒண்ணு கண்ணாபுரமா.
45 ரூபா சொன்னாங்க. நாங்கள் 36 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
அப்படியா? உண்மையில 36 தானா?
உண்மையிலே 36 தான். ஒரே வந்து வாங்கி தருவார் மாடு.
அவர் கைராசி எப்படி இருக்கும்? அந்த மாடை விடுங்க பாப்பா, காமிங்க சைலா.
நான் கைராசி நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு நல்ல விலை குறைச்சி வாங்கி தந்திருக்காங்க.
இல்லை, எங்களுக்கு கொஞ்சம் கூட தானே தெரியுது. நாங்கள் பெரிய மாடே 40 ரூபா 50 ரூபாய் தானே விற்கிறோம்.
அப்படியா?
அவர் வாரம் வாரம் வருவார். நான் இந்த வாரம் வந்தேன். தேவலாங்கிற விலை.
குணத்துக்கு எப்படி இருக்கு? குணம்லாம் பாத்தீங்களா?
குணம் நல்லா பொறுமையாக இருக்கு.
வண்டி மாடு ஏறெல்லாம் பழகிட்டா இது
நாங்கள் தான் பழகிக்கிறோம். மாடு ரெண்டும் தலை ஒரு மாதிரி இருந்துச்சு, செவலையும் விலையுமா இருக்கு. செவலையும் விலையும் வளர்க்கணும்னு ஆசை. மாடு பிடிச்சிச்சு வாங்கிட்டான்.
உயரம் சரியா இருக்கா? மேட்ச் உடனே அடிச்சாச்சே?
உயரம் சரியா இருக்கு.
அடிக்கல, அது கொண்டு போய் தான் அடிக்கணுமா?
இன்னும் அடிக்கலை, இனிமே தான் அடிக்கணும். காதை இருக்கணும், கே பிடிக்கணும், உழவுல பழக்கணும், மாத்திரை போடணும். அது ரொம்ப வேலை இருக்கு. தன்னால மாடு வராது.
திருச்சி மாவட்டம் துறையூர் தான்.
ஆமா,
இது என்ன ரக மாடுன்னு வித்தியாசமா இருக்கா?
அந்தியூர். அந்தியூர். அந்தியூர்
அந்தியூர் பர்கூர் மாடு.
விலையா 75 ரூபா சொல்லுது.
அவ்வளவுதானா?
கேக்குறாங்க. 65 ரூபாய்க்கு கேக்குறாங்க.
உண்மையிலே 65 தானா?
ஆமா.
இல்ல, அதுக்கே கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன் விலை குறைச்சி மாதிரி இருக்கா?
உழவுக்கெல்லாம் உழவு வண்டி எல்லாம் சூப்பரா இருக்கும், ஆமா
நல்லா இருக்கும். ஏன்னா யாரும் பக்கத்துல போக முடியலையா கொஞ்சம். ஆனா இழுவெல்லாம் ஜம்முன்னு இழுக்குமா?
ஆமா, ஆமா ஆமா, ஆமா.
அசராம இழுக்கும். சரியான மாடு ஒட்டாங்களா? சரியான வீடியோல எப்படி தெரியுதுன்னு தெரியல, மற்றபடி நேர்ல பக்கத்துல உயரம் உயரம் சரியான காலம். ஓகே, வாங்கி கட்டியாச்சு.
தஞ்சாவூர் மாவட்டம்ண்ணா, பட்டுக்கோட்டை பக்கம் இடையாத்தி வடக்கு.
வியாபாரி. எத்தனை ஜோடி கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
5 காலம் ஒன்று தானா கொடுத்தாச்சுண்ணா.
மற்ற எல்லாம் வித்துட்டு இது ஏன் நிக்குது? என்ன குறை இதுல?
இதில் ஒன்றும் குறை இல்லைண்ணா, விலை தகராறு தானா.
விலை தான் பிரச்சனை.
விலை தான் பிரச்சனை.
எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற விலை 1,20,000.
1.25 சொல்றேண்ணா.
எவ்வளவு வரை கேட்டாங்க இன்னைக்கு?
1.15 வரலையும் கேட்டாங்க.
இனிமே எந்த சந்தைக்கு கொண்டு போய் அடுத்தால?
இல்லை, நம்ம ஊரில் வச்சு வித்துருவோண்ணா.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் இதை வைக்கணும்னா?
இது இன்னும் ஒரு 3 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்ண்ணா.
என்ன ரகம் என்னாச்சு இது? ரகம்
இதெல்லாம் எல்லாம் மணப்பாறை தானே, காங்கேயத்தில் சேர்ந்ததுதான். பெருங்கூட்டு மாடு.
கொம்பு அப்படி இருக்காதா அமைப்பா?
பயப்படாம ஓட்டலாம்ண்ணே.
கோணத்துக்கு எப்படியே போ?
குணத்துக்கெல்லாம் அருமையான ஓடணும், பொம்பளை எல்லாம் பிடிச்சிக்கலாம்.
பச்சை புள்ளையா இருக்கும்.
பச்சை புள்ளையாக இருக்கு.
கரூர் மாவட்டம்
செம்பேரந்த கிராமம், கடவூர் வட்டம்.
வியாபாரியா விவசாயியா நீங்க?
விவசாயி. இன்னைக்கு 2 வாங்கியிருக்கிறேன்.
இந்த ரெண்டுமா?
ஆமாம். கண்ணாவரம் மாடு, காங்கேயத்து மாடு.
இது
விலை சொன்னது 1.30 சொன்னாங்க, 1.15 முடித்தான்.
1,15,000.
15,000.
இழுவைக்கெல்லாம் எப்படி இருக்கும்?
இழுவைக்கு வந்து கேரண்டி சொல்லியிருக்காங்க. 8 நாளைக்கு கேரண்டி, ஓட்டிக்கலாம். ஓட்டி பார்த்து பணம் கொடுக்கலாம். 10 ரூபா பாக்கி.
8 நாள் திருப்தியா இருந்தா தான் 10 ரூபா கொடுப்பீங்க.
ஆமாம். எல்லாம் அவங்க வந்து ஓட்டி பார்த்துட்டு நம்ம பணத்தை கொடுத்துட்டு ஓட்டிட்டு போக வேண்டியது மாட்டேன். கொம்பு 2 செட்டுமா கொம்பு. உயரம் ஒரே அளவு மாடு தான், பெருவாட்டு கிடையாது, அளவு மாடு தான்.
இதை கொண்டு போய் இனிமே என்னெல்லாம் பக்குவம் பார்க்கணும்? இதை
இப்போ கொம்பு எடுக்கணும், லாடம் போடணும், குளிப்பாட்டணும், நல்லா நல்லா அழுக்கு சோப்பு போட்டு தேய்ச்சி குளிப்பாட்டணும்.
பல பல ஆகணும்னா
ஆமாம், நல்லா அழகாக போட்டு.
லாடம் அடிக்கலாம். இப்ப எவ்வளவு கேட்காங்க அண்ணாச்சி?
1200.
ரெண்டு மாட்டுக்கு சேர்த்து
2 மாடுக்கு 1200.
எவ்வளவு நாளைக்கு ஒரு டைம் லாடம் அடிக்கணும்?
15 நாளைக்கு நிற்க.
அப்படி அவ்வளவுதான்.
அவ்வளோதான். சும்மா வச்சிருந்தா ஒரு 3 மாசம் நிற்க. ஓட்டுனா 15 நாளைக்கு நிற்க.
15 நாள்ல காசை எடுத்துடலாமா? போட்ட
இதுதான் நம்ம எடுத்து போடலாம், எடுத்துடலாங்க.
எடுத்துக்கலாம். ஒரு ஜோடி மாடை வச்சுக்கோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இளைஞர் வச்சிருக்கான், எவ்வளவு சம்பாதிக்கலாம்? சம்பாதிச்சா
ஆமா, கோடிக்கணக்கில் வேணா வச்சு ஒரு 10 வருஷத்துக்கு விற்காம வந்து ஒரு கோடிக்கணக்கில் வேணா சம்பாதிக்கலாம். நாங்க தான் வாரம் இன்னைக்கு போட நாளைக்கு வித்துட்டு அடுத்த வாரம் வந்துடுவோம் சந்தைக்கு.
அப்படியா? யாரு கேட்டாலும் கொடுத்துருவீங்களோ?
ஒரு 5000 ரூபா கிடைச்சா அது லாபம் கிடைச்சா வித்துருவோம்.
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை, இது கரம்பக்குடிமா.
எல்லா டைமே மணப்பாறை தான் வந்து மாடு பிடிப்பீங்களா? எத்தனை வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
5.
5. இது எல்லாம் உங்களுக்கு தானா?
ஏன் கண்ணுக்குட்டியா வாங்கிட்டு போறீங்க?
வளர்ப்புக்கு கொடுக்க தான் கொண்ட.
இப்போ யாரும் கேட்டாலும் கொடுத்துருவீங்க.
ஒரு 200-300 லாபம் கிடைச்சா விட்டுருவோம்.
இது என்ன ரகம்?
11 ரூபா.
என்ன?
சிந்து 96 கிராஜில் சிந்து.
சரி, இது வந்து வளர்ந்துச்சுன்னா எவ்வளவு பால் கொடுக்கும்?
ஒரு 10-11 லிட்டர் வரும்.
6, 5, 11 எதிர்பார்க்கலாம். இந்த இதை பற்றி சொல்லுங்க. இது என்ன ரகம்?
இதெல்லாம் 15 லிட்டர் வரும். இது ஒரிஜினல் சிந்து கண்ணு தான், ஜாதி கண்ணு.
என்ன ரகம்? ஜாதி கண்ணு.
ம்.
மேய்ச்சலுக்கெல்லாம் நல்லா இருக்குமா? ஜம்முன்னு இருக்கும். இல்ல நிக்கணும்ல, வெயில இழைக்கும்ல சொல்லுது. இதை பற்றி சொல்லுங்க.
இது நல்ல ஜாதி கண்ணு, ஒரிஜினல் ஜாதி கண்ணு. ஆனால் கொஞ்சம் இலைக்கும் தான் வெயிலுக்கு.
என்ன காரணம் நினைச்சு செவலன்னா இழைக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல?
இல்லை இல்லை, இது கொஞ்சம் ஜாதி கூடனா
ரொம்ப ஜாதி கூண்டுனா வெயில் தாங்காது.
13 ரூபா.
வாங்கினது எவ்வளோனா கொடுப்பீங்க யாரும் கேட்டா?
ம். 15 ரூபானா கொடுப்போம். ஒரு 14,500 வந்தாலும் கொடுத்துட வேண்டியதுதான்.
கொடுத்துடலாம்.
ம்.
இது என்ன ரகம்? செவல செவலையே இருக்கா?
அது 96 96.
96னா?
அதான் கிராஸ் மாடு.
ஓ, கிராஸு.
ஆ.
ஓ, அதுக்கு பேர் 96 தஞ்சாவூர்ல.
ம்.
எவ்வளோ விலை வாங்கினது?
இது 14.
14. கொடுக்கறது
ஒரு 500 ரூவா சேர்த்து வந்தால் விட்டுற வேண்டியதுதான்.
15 ரூபா
ஆ, 14 ரூபா வந்தாலும் கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். ஓகே, எல்லாமே நல்ல ஜாதி மாடு, நல்ல ரகம் தான் வாங்கியிருக்கீங்க.
ம்.
இதெல்லாம் எவ்வளவு நாளாகும் பருவத்துக்கு வரைக்கும்? எவ்வளவு நாளாகும்?
ஒரு வருஷம் ஆகும், 1.5 வருஷம் ஆகும். மாட்டு வளர்ப்புக்கு தகுந்தாரு.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி அண்ணாஜி அப்படி வாங்கி வியாபாரம் பார்க்கலாம், அதான் லாபம் இல்லையா?
ம். நாங்கள் அது வாங்க மாட்டோம் ஐயா.
எப்பவுமே கண்ணுக்குட்டி தான்.
கருவட்டி தான்.
மணப்பாறை உள்ளூர் வியாபாரி தான். சுத்த கருப்பு.
ஆமாம்,
இது நாடா கிராஸா?
நாட்டுக்கண்ணு.
நாட்டு கண்ணுக்குட்டி தானா? திமிழ் வருமா இனிமேதான்?
ஆ, இனிமேல் வரும்.
ரெண்டுமே காளைங்கன்னு.
ஆமாம் ஆமாம்.
35 சொல்றீங்க. இது 17 சொல்லி 15,000 ரூபா கொடுத்துடலாம். ஒரு 6 மாசம் கண்ணுட்டியா இருக்குமா? 6 மாசம் கண்ணுட்டின்னு சொல்றாங்க.
சிவகங்கை மாவட்டம் ஒக்கூர் பக்கத்துல பெரவலூருக்கு வாங்கியிருக்கு மாடு.
அருமையான பசு மாடு.
ஆமா ஆமா,
காளை மாதிரி வாங்கியிருக்கீங்களா? என்ன காரணம் பசு மாடு? நாட்டு மாட்டுல என்ன சிறப்பு? ஏன் வாங்குனீங்க நாட்டு? ஜெர்சி வாங்கலாம், ஹெச்எப் வாங்கலாம்.
பாலுக்கு, குழந்தைகளுக்கு பாலுக்கு வாங்கியிருக்கு.
எல்லாருமே குழந்தைகளுக்கு பாலுக்கு ஒண்ணு ஒரு மாடு வாங்கணுமா?
ஆமா, கண்டிப்பா வாங்கணும்ல.
என்ன லாபம் வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
நம்மளுக்கு ஆரோக்கியமான பால் இருக்கு, குழந்தைங்க ஸ்ட்ரென்த்தா இருப்பான்.
பிள்ளைகளுக்கு என்னத்தை சேர்த்து வைக்கணும்?
ஆமா ஆமா, மாடை சேர்த்து வைக்கிறான்.
ஒரு மாடை சேர்த்து வைக்க. நாட்டு மாடுனா இதுல பால்னா எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
நாட்டு மாடு கண்டிப்பா.
பால்னு சொல்ல மச்சான்.
ஒரு 2 லிட்டர் இருக்கும்.
2 2 4 லிட்டர் இருக்கும்.
2 லிட்டர் இருக்கும். ஆமா, 65,000 சொன்னாங்க, 57,000 வாங்கியிருக்கு.
வீட்டுல எத்தனை மாடுகள் இருக்குது?
10 மாடு இருக்கு.
10 மாடு இருக்கு. அதெல்லாம் என்ன ரகம்?
அதெல்லாம் அம்பட்டு நாட்டு மாடு புளிக்கலாம்.
புலிக்குளம். எல்லாம் நாட்டு மாடு தான் வளர்ப்பீங்களா?
ஆமா ஆமா, மற்ற வேணாம்.
மற்ற எல்லாம் கிடையாது. புலிக்குளம்னா ஜல்லிக்கட்டுக்கு பயங்கரமா இருக்குமே.
ஆமா, அதுக்காண்டியே மாடே வச்சிருக்கான்.
ஜல்லிக்கட்டு பிரியரா நீங்க?
ஆமா, கண்டிப்பா. சிவகங்கை மாவட்டம்ல.
அப்படியா?
ஆமா, வெளிவரட்டுக்கு பேர் போன ஊர்ல.
உங்ககிட்ட எனக்கு ஒரு மாடு பேர சொல்லுங்களேன். நல்ல ஜல்லிக்கட்டு கால பேர சொல்லுங்க, மக்களுக்கு தெரியுமா? அது பேர சொன்னா கருப்புன்னு சொன்னா தெரியும்.
ஆமா, கருப்பன். ஆமா, இல்ல சென்னை 10 நாள் கண்டு போடும்.
திமிழ் இவ்வளவுதான் திமிழ். இதோட திமிழ் சிலைக்கு வருங்களா?
ஆமா, வரும் வரும் மாடு. இது போதும். இது நல்ல அளவான தமிழ் எல்லாத்தையும் தமிழ் சாய்.
இவ்வளவு திமிழ். நாட்டு மாடுனால இன்னொன்னு செக் பண்ண, குணத்துக்கு செக் பண்ண சொல்லுவாங்க.
ஆமா, இது சூப்பரா இருக்கு. குணம்லாம் நல்லா இருக்கு.
தலையை காட்டுங்க பாப்போம்.
ஆமா ஆமா ஆமா, நல்லா நல்லா மாடு
ஒரு இது இல்லையானே. அருமையா இருக்கானே.
ரொம்ப பிடிச்சிருந்து வாங்கிட்டான்.
சரி, இதை பாக்குற மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நாட்டு மாடை பத்தி?
எல்லாருமே நாட்டு மாடு தான் வளர்க்கணும், ஜெர்சி மாடு வளர்க்க வேணாம்.
கடைசியா முடிஞ்ச விலை
56க்கு முடிஞ்சுச்சு.
56.
ஆமா ஆமா, இல்ல 3 ரூபா கூட தான் இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா அழகா இருக்கு.
மதிப்பு சரிதானா? இல்ல, நாட்டு மாடு வாங்கும் போது என்ன குறைகள் இருக்கும்? எல்லாருக்கும் குறைகள்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க?
பால் கம்மியா இருக்கிறதுனால யாரும் விரும்புறது இல்ல. அதுல ஏன் ஒன் பால் இருக்கிறதுனால அது மக்களுக்கு புரிய மாட்டேங்குது.
நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டேங்குது. அது ஜெர்சி பால்ல ஒண்ணுமே பிரயோஜனம் கிடையாது. அதுல நாட்டு மாடு பால் நல்லா ஸ்ட்ரென்த்து. ஆமா, எல்லாருமே 90 வயசு 80 வயசு வரைக்கும் இருக்காங்க, நோயே இல்லை.
ஆஸ்பத்திரி செலவு மிச்சம்.
ஆமா, ஆஸ்பத்திரிலாம் மிச்சம்.
அட்ரஸ்?
திண்டுக்கல் மாவட்டம் நத்தங்குட்டூர்.
வியாபாரி.
3 மாடு வாங்கியிருக்கோம்.
எதெல்லாம் வாங்கியிருக்கீங்க?
1 2 3.
ஓகே, இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க அண்ணாச்சி.
இது வந்து 19,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
19.
ஆமாம்.
பால்
பால் ஒரு 4 3 7 லிட்டர் வரும்.
எல்லாம் செக்அப் பண்ணீங்களா?
எல்லாம் செக்கப் பண்ணியாச்சு.
ஜம்முன்னு இருக்கு. சுழி கிளி எல்லாம்
எல்லாம் கரெக்டாக இருக்குது.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்க யார் மக்கள் கேட்டா?
ஒரு 22 23 கொடுத்துருவோம்.
இது இந்த மாடு
அது 18க்கு வாங்கியிருக்கோம்.
18 ரூபா 20 ரூபாய் கிழக்கு வியாபாரம் தான் கிடைக்குது.
நாங்கள் எல்லா மாடுமே 20 ரூபாய் கிலோ வாங்கியிருக்கோம், மேலே வாங்கலை.
எத்தனாவது ஈத்து இருக்குது?
இது 2 3 ஈத்து இருக்கும்.
மூணு. மேய்ச்சலுக்கு ஆகுமா? மேய்ச்சல்லாம் வெயிலுக்குலாம் நல்லா இருக்கும்.
எல்லாம் நல்லா மேயும். நல்லா வெயிலுக்கு இருக்கும், மழைக்கு தாங்கு, வெயிலுக்கு தாங்கு, எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம்.
பால் எவ்வளோ இருக்குன்னு சொன்னீங்க?
இது ஒரு 3 3 6 லிட்டர் வரும்.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்க யாரும் கேட்டா கொடுக்குறது?
20 ரூபாய் 22 23 கொடுத்துருவோம்.
கூட 2 ரூபா 3 ரூபா வச்சா கையில கொடுத்துருவீங்க.
அவ்வளோதான். அதுக்கு மேலே நாங்கள் எதிர்பார்க்கறதில்ல.
வாங்கினதெல்லாம் என்ன ரகம்? எல்லாம் ஜெர்சி.
பூராமே ஜெர்சி
ஹெச்எப் பேர் ஹெச்எப்
கெச்சப்பு. நாங்கள் அதுதான் கெச்சப்புங்கிறது.
கருப்பு வெள்ளை.
அந்த கருப்பு தான் கெச்சப் இருக்கு, வாங்குறதில்ல நாங்கள் அதை.
கருப்பு வெள்ளை உங்க ஏரியாவுக்கு செட் ஆகாது அவ்வளோவா? அப்படியா? இந்த மாட்டை பற்றி ஒரு டீட்டெயில்ஸ்.
ஆமாம்.
எத்தனாவது ஈத்து?
ஆனால் இது ரெண்டாம் நீத்து. இது ஒரு 8 லிட்டர் வரும் பால்.
4 4 8.
ஆமாம்.
முடிஞ்ச வேலை.
விலை வந்து 22 வாங்கினது, 25னா கொடுத்துடலாம்.
பால் மாடு நல்லா சௌரியமா இருந்த மாதிரி இருக்கா?
இங்கே சௌகரியம் தான்.
இதை வாங்கிட்டு எந்த சந்தை கொண்டு போவீங்க?
நாங்கள் இங்கேயே விற்றுருவோம் காலையில். ஆமாம். இங்கே விற்கலன்னா வாடிப்பட்டி.
புதுக்கோட்டை மாவட்டம். ஊர் பேரு?
ஆரியூர்.
விவசாயி. நல்ல காளையா இருக்க, பொலிகால ஜம்முன்னு இருக்கா. என்ன காரணம் கொண்டு வந்திருக்கீங்க?
ஆள் பார்க்க ஆள் இல்லை.
நல்ல பொலிகாலை ஒரு பண்ணைக்கு அவன் ஜம்முன்னு இருக்கு.
60 ரூபா.
60 ரூபா சொல்லுதீங்க. எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு?
40 45க்கு.
45 ரூபா வந்திருக்காங்க.
வயசு 2 பல்லு.
2 பல்லு தான், 2 வருஷம் மாடு தான், காளை தான். குணத்துக்குலாம் எப்படி இருக்கும் உங்ககிட்ட?
நல்லா இருக்கும்,
நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன பேர் வச்சு, என்ன பேர் வச்சிருக்கீங்களா?
பேர் வைக்கலாம்.
பேர் வைக்கலை. என்ன ரகம் இது?
கண்ணாரம்.
கண்ணாபுரம்.
மருத மாவட்டம் டி கல்லுப்பட்டி.
டிக்கல்லுப்பட்டி. காளை மாடு வாங்கியிருக்கீங்களா பசு மாடு வாங்கியிருக்கீங்களா?
பசுமாடு.
மாடும் கண்டுபிட்டியுமா?
மாடும் கண்டு.
ஏன் உங்க ஏரியால மதுரையில சந்தைகள்லாம் உண்டுல்ல?
இருக்கு மாடு. அப்படி இப்படி இங்கே வந்து அமையிற மாதிரி அமையும்.
மணப்பாறை மாதிரி அமையாது.
மணப்பாறை அமையும்.
அமையும். மணப்பாறை தான் ராசி.
ராசி மணம்.
அது ஈத்து பால் எவ்வளவு இருக்கும்?
ரெண்டா நேற்று பால் இப்போதைக்கு ஒரு 6 சொல்லிருக்காங்க.
6 6 12 3 3 6 3 3 6.
3 3.
இது எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல்ல வளர்க்க போறீங்களா பண்ணை இல்லையா?
வீட்டில் தான்.
வீட்டுல போட்டுதான். மாடு மட்டுமா கண்ணுட்டி உண்டா?
கண்டு மாடு அவர் 40,000 சொன்னார்.
ரெண்டு சேர்ந்து தான்.
36,000 மாட்டுக்கு.
ரெண்டு சேர்த்து.
ஆமாம், கண்டு மாடு.
கண்ணுட்டி என்ன காளைங்கன்னா?
பொட்டக்கண்ணு.
கிடாரி.
ஆமாம்.
செல்வம் தான். புதுக்கோட்டை மாவட்டம், ஊர் பேரு பொய்யாமணி.
பொய்யாமணி. 23 ரூபாய்க்கு வாங்கியிருக்கான்.
23 ஒரு மாடு மட்டும்.
ஆமாம்.
பால் எவ்வளவு இருக்கும்? பால் 4 3 7 லிட்டர்.
4 3. நமக்கு பிடிச்சது வாங்கியிருக்கோம், நம்ம பணம் தகுந்த வாரியா.
அவ்வளவுதான் பட்ஜெட்.
ஆமா.
கருப்பு வெள்ளை உங்களுக்கு பிடிக்காதோ?
எனக்கு வெள்ளை பிடிக்காது, நமக்கு சவள மாடு பிடிச்சிருக்கு.
செவலை தான்.
ஆமா.
பால் எவ்வளவு ஊர்ல ஒரு லிட்டர் பால் எவ்வளவு வித்துட்டு இருக்கேன்?
சொசைட்டில வந்து 33 ரூபான்னு கொடுக்குறாங்க.
33னா செல்லுபடி ஆகாத, கட்டுப்படி ஆகாத.
கட்டுப்படி ஆகாது, அங்கே கொடுக்குறாங்க, நாங்கள் அதுக்கு தான் ஊத்திட்டு இருக்கோம்.
அதை தாண்டி முடியலையா?
ஆமா.
ஊர்காட்டில் ஊத்துறேன் 50 ரூபாய் போகுங்களா?
வெளியில ஒண்ணு நம்ம பக்கத்துல சொசைட்டியான கறந்து ஊத்திக்கலாம்.
வயசான காலத்துல இதான் செய்ய முடியும், மாடு வளர்ப்பு தான் செய்ய முடியும்.
ஆமாண்ணே.
வேற தொழில் கஷ்டம்னா
இதுதான் எங்களை மாட்டை மேய்க்க பால் கறக்க இதை ஊத்திட்டு நம்ம ஓய்வு எடுக்கிறதுக்கு தான் சரியா இருக்கும்.
எப்படி குணத்துக்கு நல்லா இருக்கா? இழுத்து இழுத்து போட்டுறாத.
இல்லை இல்லை, இருக்கா, நல்லா இருக்குண்ணே.
ஒண்ணு
நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம் பொம்மையாக வரோம்.
நம்ம ஏரியால மேலப்பாளையம் சந்தை இருக்கு, பெரிய சந்தைகள்.
மேலே இருக்கு, இங்கே தான் மாடு வாங்கினா கொஞ்சம் இதாகும்,
இங்க இருந்து போக்குவரத்து ரொம்ப ஆகும்ல.
செலவு வரத்தான் செய்யும். அதுக்கு செய்யும்.
வியாபாரியா?
ஆமாம்,
ஓகே. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
2 மாடு.
காமிங்களா லைட்டா மாட்டுங்களா? மாடோட டீட்டெயில் சொல்லுங்க.
இது பால் ஒரு 5 லிட்டர் வரும்.
3 2.
ம்.
அங்க நிறைய வரும்ல இல்லையா? அவ்வளவுதான் வரும். சரி, எவ்வளோன்னு வாங்குனீங்க?
இது 30 ரூபா வருது.
30 ரூபா வருது. யாரும் கேட்டா கொடுத்துடலாமா?
ம், கொடுத்துரு.
கொடுத்துடலாம். எவ்வளோ கொடுப்பீங்க?
எங்களுக்கு லாபம் கிடைச்சா கொடுத்துட்டு.
சின்ன லாபம். ஏன்னா 1000 ரூபா 2000 போக்குவரத்து ஆயிருமே.
ம்.
இந்த மாடு
அது 35 ரூபா வருது.
35 ரூபா. எத்தனாவது ஈத்தனாதி?
அது 3000 வரும்.
மூணாவது ஈத்துனா பால் எவ்வளோ இருக்கும்? பால்னா அதே தான்.
அதே தான்.
நம்ம ஊருக்கு எப்படி இருக்கும்? வெயிலுக்கு இது எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும், தாக்கு பிடிக்கும். இது
எல்லாமே அதே ரேட் தான்,
எல்லாம் ஒரு சின்ன சின்ன விலை தான், சின்ன வித்தியாசம் தானே.
வித்தியாசம்.